மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது.
நினைத்தது.
யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை? வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கவர்ந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக? எழுதுக்கள் கல்லறைகள் ஏதாவது எழுதி தொலைக்க செத்ததுக்கு அப்புறம் வந்து பார்க்காம போறாங்க. என்ன எழுதி வச்சிருக்காங்க, எது எழுதி வச்சிருக்காங்கன்னு போனதுக்கப்புறம் கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் என்ன பார்த்தா வந்து பார்க்க போறாங்க.
யாருக்காக இது, யாருக்காகன்னு காட்டினி எதையா?
அதுதான் இது யாருக்குன்னு கேட்குறேன்.
எது அது என்ன?
இதுதான் இதுனா மொத்த உருவம்.
அதுக்கு பேரெல்லாம் இல்லையா?
இதுக்கு பேர் இல்லையா? எனக்கு பேர் தெரியாதா? தெரிஞ்சிருந்தா நான் கூப்பிட்டு கேட்டுக்க மாட்டேனா?
அப்பனா பேர் தெரியாம எதுக்கே காட்டின?
கருப்பாயி சங்கம்மாவா?
கருப்பாயா?
அதான் சங்கம்மா தான்.
சங்கம்மாவா?
யோ, யார் பேர் கருப்பாயா?
இல்ல சரி, செகப்பாயி. என்ன பேர் உனக்கு?
எப்படி நான் பவுடர் போட்டு வந்திருக்கேன் கருப்பாய்ங்கிறீங்க?
சாரி பஸ் கோச்சுக்காதீங்க. என்ன அழிச்சு பார்ப்போம். அழிச்சு பார்த்தா தெரிஞ்சு பேர் ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு.
யோ, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா? இது யாருக்காகன்னு கேட்டு எதையா கேட்டுக்கிட்டு இருக்க?
கேட்டகளுக்கு நீ பதில் சொல்லுமா. இது யாருக்காகன்னு கேட்கிறேன்.
ஓஹோ, அப்படி கேட்டியா? நீ இது இப்படி மட்டும் காமிக்கிறீங்க.
இப்படியே மட்டும் காமிச்சா இது உனக்காண்டி தாண்டா எடுத்துட்டு போன்னு சொல்லு, நான் எடுத்துட்டு போறேன்.
யோ, நிப்பாட்டியா பேச்ச?
வேணாம்ல சொல்ல போறேன்.
யார் நீ?
நீ நிப்பாட்டுமா முதல்ல.
ஓ சௌரத்தை பேசிட்டு இருக்க?
ஓ சட்டத்துக்கு நீ பேசாத.
ஓ சௌரத்தை நீ பேசிட்டு இருக்காத.
பொம்பளை மாதிரி பேச கத்துக்க.
ஆம்பளை மாதிரி நீ பேசுறதுக்கு.
ஆம்பளை மாதிரி தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
நானும் பொம்பளை மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன்.
ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன்.
நானும் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன்.
நான் ரோசமானவன்.
நானும் ரோசமான சரிக்கு.
ரோசத்துக்காண்டி நான் 3 நாளா மொட்டை குண்டியா புதுக்கோட்டையை சுத்தி இருக்கேன்.
நான் ரோசத்துக்காட்டி ஒரு மாசமா முட்டை குட்டியா நானும் சுத்துறேன்.
அந்த மாதிரி பிள்ளை ஆட்டா வேணும். ஒரு மாசமா சுத்தி இருக்கியாமா?
ஆமா,
நாளைக்கு நான் புதுக்கோட்டையை சுத்துறேன்.
நானும் பழைய கோட்டையில சுத்துறேன்.
நாளைக்கு கேட்டுருக்கேன், பேசாம இருக்கியா? நாளைக்கு நீங்க எல்லாம் போயிருவீங்கல்ல அதுக்கப்புறம். ஆமா, நாளைக்கு நான் புதுக்கோட்டையை சுத்தலாம்னு இருக்கேன்.
நானும் பழைய கோட்டையை சுத்தலாம்.
சங்கத்திலையா?
இந்த பிள்ளை பழைய கோட்டையை சுத்தலாம் இருக்காமா? என்னது பழைய கோட்டை தான், என் கோட்டையை வேணா சுத்திக்கமா?
யா, எந்த கோட்டையவா?
தாவா கோட்டையை சொன்னமா?
தாவ கோட்டையவா?
ஆமாம்மா, நீ வேற அதிகமாக பேசாத.
நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
அதிகமாக பேசுற பொம்பளை அட்டா தருத்துறேன்.
அதிகமா ஆம்பளை பேசுற அட்டை தருத்துறியா?
ஆம்பளை பேசுற அம்புட்டு சரித்திரமா மாறு.
பெண்கள் பேசுனா சரித்திரம், ஆம்பளை பேசுனா அட்டை தருத்துறியா?
எந்த வீட்லயாவது எந்த ஊர்லயாவது பொம்பளை பேசி அந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கான்னு பாரு.
ஏன் எல்லா குடும்பத்திலையும் பெண்கள் பேசுறதுல குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு.
கேட்க சொல்லு பாப்பா. ஆம்பளை பேசுறதுனால எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. ஆம்பளை அளவுக்கு அதிகமா பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அவன் ஆம்பளை அவன் பொட்டச்சி மாதிரி பேசுறான் பாரு அப்படிம்பாங்க.
ஆம்பளை பேசினான்னா அதுல அர்த்தம் இருக்கு. பொம்பளை நீங்க தான் பொட்டச்சு மாதிரி அந்த பிள்ளை இருக்கிறாரே அப்படித்தான் வச்சிருக்கிறாள், ஏன் கேட்குறேன் அந்த பாடு படுத்துறாங்க, ஐயோ கட்டுக்கிட்டு அலையிற ஆளுகள் அச்சலுக்கு சிலுக்குன்னு தலையில லைட்டை கட்டிக்கிட்டு இந்த ஆள் பொம்பளையே இவளுக்கு இன்னைக்கு இந்த பிள்ளைய 4 லைட்டை கட்டியிருக்குல்ல, நாளைக்கு இது பேச்சு மாதிரி திருவிழா முடிஞ்ச உடனே அவளுக்கு 4 பேரும் தாண்டி லைட்டை கட்டிக்கிட்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு சிலுக்கு சிலுக்குன்னு அலைஞ்சாலுப்பா. ஒரே ஆட்டம் கட்டு ஆடுன ஆளுங்க. எதுக்கு அப்படி ஆனாலும் இது இந்த பேச்சு நாளைக்கு சத்தியமா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? தான் அண்ணன் சொல்ற உண்மைதானதா? எந்த ஆம்பளை வர்க்கமா எங்க வர்க்கம் சொல்லுமா? ஆனா பொம்பளை வர்க்கம் உங்க வர்க்கம் தான் சொல்லு.
ஆ
ஏன் கேட்குறேன்? செல்லை வச்சுக்கிட்டு செழிப்பு எடுக்கிறேன், புளிப்பி எடுக்கிறேன்ட்டு தான் இப்படி வச்சுக்கிறாளுங்க, இப்படி வச்சுக்கிட்டு ஊங்குறா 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 ஓங்குறா அப்படின்னு வச்சு செல்லெல்லாம் எடுக்கிறாள்.
யோ, பெண்களை பத்தி நீ ரொம்ப கேவலா பேசிட்டு இருக்க. ஏன் ஆண்கள் மட்டும் பண்ணலையா?
ஐயா பொம்பளை நீங்க பண்றதா சொல்லி காமிக்கிறேன்.
ஆ ஆம்பளை ஏன் சொல்லல?
ஆம்பளைகிட்ட ஒரு விஷயத்த சொல்லு, எங்காலும் என்னைக்கா வெளில சொல்லுவாங்களா? எங்காலும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஏன்?
ஆனா பொம்பளைகிட்ட போய் சொல்லிப்பாரு, முக்கியமான விஷயம் யார்ட்டையும் சொல்லிவிடான்னு ராத்திரி சொல்லிப்பாரு.
ஆ ம்
அக்கால விடுஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் ஃபுல்லாக அந்த விஷயமா தான் பரவி கிடக்கு.
ஆ
பேப்பர்ல ஓட்டிருப்பாங்க, நியூஸ்ல ஓடி இருக்கு, காலைல ரேடியோல தலைப்பு செய்த சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
என்னன்னு என்ன ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஆனா ஆம்பளைகிட்ட ஒரு விஷயத்த சொல்லு, நாங்க சொல்லவே மாட்டோம், எப்பவுமே சொல்லு.
உங்க ஆம்பளை பூரதையா குறை சொல்றீங்க. என்ன கந்தசாமி வந்து வெள்ளசாமி பொண்டாட்டி எடுத்துட்டு ஓடிட்டாலாம் அப்படின்னு
வெள்ளச்சாமி பொண்டாட்டியா கூட்டிட்டு வந்துட்டாங்களா?
ஐயோ,
ஐயோ போச்சே.
அப்படின்னு பேசிக்கிறவாங்க ஆண்கள்.
ஏமா ஆம்பளை எப்ப தெரியுமா உணர்வாங்க?
என்ன? ஆ
எங்க ஆளு எப்பன்னா தண்ணி போட்டாதாம்மா பேசுவாங்க.
ஆ நாங்க மட்டும் அப்புறம்
தண்ணி நீங்க தண்ணி போடாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ம்
அந்த பிள்ளை இருக்கிறே அவ்வளோத்தையும் வச்சிருக்கிறான். ஏன் கேட்குறேன்? இந்த வண்டியில வச்சு சில்லுன்னு ஏற்றிட்டு பாரு, என்ன பாரு படுத்துறாரு கேட்குறேன் ஒரே இது. ஆனால் ஆம்பளை எங்காலும் பேசுவாங்களா?
ஆ ஏன்?
எங்காலும் பேச மாட்டாங்க. என்னைக்கா ஒரு நாளைக்கு பேசுவாங்க.
ஆ ஆ
என்னைக்குங்கிற லைட்டாக ஒரு கட்டிங் கிட்டிங் போட்டாங்கன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு விஷயம்.
ஆ
இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்க, ஒரு பேச்சுக்கு ஒயின் ஷாப் ஆம்பளை எப்படி உளருவேன்னு சொல்கிறேன் கேளு.
ஆ ஆ ஆ எப்படி?
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கிறேன்னு, மாப்பிள என்ன மாப்பிள நல்லா இருக்கேன் மாப்பிள, என்ன மாப்பிள ரொம்ப நாள் ஆச்சு மாப்பிள, மாப்பிள சிகரெட் அடிக்கிறேடா.
ஃப்ரெண்டு ஒயின் ஷாப்ல மாப்பிள
கையை நல்லா போடுப்பா.
ஒரு பேச்சுக்கு ஃப்ரெண்டு, நீ கை போட்டுக்கப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே வாப்பா.
கூப்பிடியா? அங்க பாரு ஃப்ரெண்டு.
அந்த ஃப்ரெண்டெல்லாம் வேண்டாம், இப்போ நீ தான் ஃப்ரெண்டு, அவர் நம்மளுக்கு ஃப்ரெண்டு தான்.
நான் ஆ சரி சரி, இந்த இடத்துல நான் ஃப்ரெண்டு.
வா. மச்சான் மச்சான் அந்த உண்மையை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் மச்சான்.
பேச்சுக்கு
ஆமா மச்சி.
எந்த உண்மைய?
எந்த உண்மைன்னு கேளுடா.
மச்சி என்ன உண்மை மச்சி?
நான் சொல்ல மாட்டேன், நம்ம சொல்ல மாட்டேன்னு சொல்லி நம்ம குடும்ப விஷயத்தெல்லாம் குச்சி வச்சு கொளுத்தி விட்டு போயிடுவாங்க. நம்மள தண்ணியை போட்டாங்கன்னு வச்சுக்க, அப்படிதான் மாப்பிள்ளை. அது வேற சொல்ல வேற என்ன மேடா?
சொல்லு மச்சி. ஆ மச்சி ரொம்ப உளறியா மச்சி.
இல்லை மச்சான், இங்கே மிருதம் வாசிக்கிற பிராசு, மிருதம் வாசிக்கிற பிராசு நாரதர் வெங்கடேஷ் ஊர்லேருந்து ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தாயா.
ஆமா மச்சி. ஆ ஐயோ மச்சி, மச்சி உளற மச்சி, எல்லாத்தையும் உண்மையதான் உளற மச்சி.
அது யார்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன். பெட்டி வாசிக்கிறாப்புல சுரேஷு, பெட்டி வாசிக்கிற சுரேஷு புதுக்கோட்டையில் ஒரு பொம்பளை வச்சுருந்தாப்புல, சொல்ல மாட்டேயா.
ஆமா மச்சி. ஐயோ மச்சி அப்படியா?
ஆமாம், ஆல்ரவுண்ட் வாசிக்கிறல தொர்ராஜு 54 வயசுல ஒரு சின்ன பொம்பளைய வச்சிருக்காப்புல.
ஆ ஆமா மச்சி. ஐயோ மச்சி என்ன சொல்றீங்க?
ஆமாம் மச்சான், நாட்டையும் சொல்ல மாட்டேன் மச்சான், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
பொம்பளை வச்சிருக்கிறாரா? அதான் சொல்லிவிடிய மச்சி.
நீ யாரையும் வச்சிருக்கியாடா?
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் சொல்லிவிடுவாங்க.
ம் ஆ என்ன வகை?
எங்காலே தண்ணியை போட்டால் தான் உளருவாங்க. போதையில் 4 வகை இருக்கு தெரியுமா? ஒன்று ராஜ போதை, இன்னொன்று மந்திரி போதை, இன்னொன்று நாய் போதை, இன்னொன்று பன்னிக்குட்டி போதை.
சரி. ஆ ஓஹோ. ஆ அது எப்படி?
ராஜ போதைங்கிறது எப்படிமா? லைட்டாக ஒரு கோட்டு தான் சாப்பிடுவேன்.
ஆமா,
சாப்பிட்டா அவன் படுத்துற வாடு பஸ் அம்மள்கிட்ட சொல்லியா, எங்க ஊர்ல எல்லாமே அம்முதையா நொறுக்கி விட்டு போயிட்டு வந்துருவீங்களா அம்மள்கிட்ட சொல்லியா.
ஆ ஆ ஆ ஏ
ஆனா ஊர்ல ஒரு பேர் அவனை மதிக்க மாட்டேன்.
சரி.
இவன் தன்னை தனியாக கிரியேட் பண்ணி பேசுறது.
ம் ஆ
இது வந்து ராஜ போதை.
ராஜா போதை.
மந்திரி போதைன்னு ஒண்ணு இருக்கு.
அது எப்படி?
அது எப்படி?
மந்திரி மன்னருக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி சொல்லியா பாத்துக்க.
ஆ
மச்சான் எவ்வளோ செலவழிஞ்சாலும் பரவாயில்லடா, நீ காதலிச்ச பிள்ளைய நான் சேர்த்து வைக்கிறேன்டா அப்படிம்பேன். காலையில சோத்துக்கு வழி இருக்காது முண்டே, ஓசியில தண்ணி வாங்கி குடிக்கிட்டு 2 லட்சம் செலவழிஞ்சாலும் பரவாயில்லடா டே நான் சேர்த்து வைக்கிறேன்டா. காலையில் எங்க இருந்தா ஒரு லட்சம் ஓடியே போயிடுவேன், ஆள் இருக்க மாட்டேன். இது மந்திரி போதை. நாய் போதைன்னு ஒன்று இருக்கு.
நாய் போதை எப்படி?
அது எப்படி?
நாய் ஒரு இடத்துல நிற்குமா?
ஆ
நம்மளால் அப்படிதான் தனியாக போட்டால் எப்பனும் தூங்க மாட்டேன், தூங்குறவனையும் தூங்க விட மாட்டேன்,
ஆ
ஆ
சுற்றி சுற்றியாக இருந்துக்கிட்டு இருப்பேன். நாய் போதை.
சரி. ம் மச்சி பண்ணி அது எப்படி?
பன்னுக்குட்டி போதைன்னு ஒன்று இருக்கு. பன்னி எங்கே கிடக்கு?
ஆ பண்ணி வந்து குட்டி சாக்கடையில் கிடக்கும்.
சாக்கடையில் கிடக்கு. நம்மளால் அப்படியே தள்ளிய போட்டா இவனு அப்படியே பன்னி எப்படி சாக்கடையில் புரண்டு கிடக்குமோ, அதுவும் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க, என்ன பலகாரம் தின்னதுக்கு அதுக்கு போய் 12 மணிக்கு சரக்கை வாங்கி அடிச்ச உடனே அப்படியே ஒப்புக்கொள்ளாம எல்லாம் வெளியில வந்துருங்க பொக்க பொக்கன்னு.
ஆ ஆ ஆ ஆ
பன்னி எப்படி சாக்கடையில் புரண்டு கிடக்குமோ அதே மாதிரி வெள்ளை வேட்டியெல்லாம் மஞ்சள் வேட்டியா மாறிடும்.
சரி. ஓஹோ.
வாந்தி எடுத்து அப்படியே புரண்டு கிடப்பேன் பாத்துக்க. இதை விட இன்னொரு கொடுமை, இப்போ நம்ம ஊரில் திருவிழா நடக்குன்னு வச்சுக்க, மெட்ராஸ்லேருந்து ஒருத்தன் வரணும், பகலில் வர முடியுமா?
ஆ ஆ ஏன்?
அடிக்கிற வெயிலுக்கு வந்து சேர முடியாது.
சரி.
ராத்திரிலாம் வருவேன்.
ஆ
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ஏறும்போது ஒரு கோட்டரும் கோழி பிரியாணியும் சாப்பிட்டு தான் ஏறுவேன்.
ஆ
இடையில 2 மணி நேரத்தில் வண்டியை நிப்பாட்டு வாங்க,
ஆ
ஆமா.
இறங்க முடியாது.
ஆ
எடுத்து தலையை சுத்தம் கிருன்னு சுத்தம் தூங்கிடுவேன்.
ஆ அம்மா.
திருச்சியில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ ஏ
மெட்ராஸ்லேருந்து வர்றவனை இங்கே வீங்கி இருக்கு, மண்டை மட்டார் மட்டார் இடிச்சு இடிச்சு போதையில் இடிச்சு இங்கே வீங்கி இருக்கு.
ஓ ஓஹோ. மச்சி இதெல்லாம் சொல்றீங்களா?
கொண்டு வந்து அனுபவம் தான் மச்சான், வேற ஒன்றும் இல்லை.
அனுபவபூர்வமா ஏதோ அனுபவிச்சிருக்கு. ஆ ஆ ஆ
ஆமாம், இங்கே வீங்கி இருக்கு, கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுன்னு இங்கே திருச்சியில் இறக்கணும்னு இங்கே வயிற்ற கலக்கிருவேன்.
ம்
நேராக கக்கூசுக்கு போவேன். ஐயா இருக்கிறதே 10 கக்கூசு தான். 10 பேர் உள்ளே உட்காந்துருப்பாங்க, 10 பேர் வெளில நிற்பாங்க.
ஆ
இவன் போகிறவங்க சும்மா போக மாட்டாங்கல்ல, மெட்ராஸ்லேருந்து வர்றாங்கல்ல, ஒரு ஃபில்டர் இதோட போவாங்க. ஹெட்ஃபோன் போட்டுக்கிறது, ரெண்டு சிகரெட் பற்ற வச்சுக்கிட்டு சரி போய் லைனில் நிற்போம், நின்றுக்கிட்டு இருப்பேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக உள்ளே இருக்க வெளியில் வர மாட்டானா, இங்கே நெருக்க ஆரம்பிச்சிரு. பாட்டு எப்படி தெரியுமா போகும்?
மச்சி என்னது?
பாட்டு ஐயோ வரமாட்டேன் போல இருக்கடா, நெருக்க ஆரம்பிச்சிருச்சே கிடப்பேன். பார்ப்பேன், இருமலே வராது. உள்ள இருந்து சிக்னல் கொடுப்பேன் பாத்துக்க.
எப்படி?
உள்ள இருக்கிறவனுக்கு வெளியில ஆள் நிக்கணும் காமிக்கிறதுக்கு
ம். ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளில ஆள் இருக்கிறா தாயில் வந்து ஓடான்னு அர்த்தம். அவன் கக்கூசுக்குள்ள இருந்து ஒரு சிக்னல் கொடுப்பேன் பாரு
அது எப்படி?
அப்படின்னா. இங்கே வளத்தை கட்டிக்கிச்சு அடுத்த கக்கூச போடுறான்னு அர்த்தம். அங்கே போனா அங்கே ஒருத்தைய பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், வந்துரு வந்துரு தானா வந்துரு, இல்லைன்னா உடுக்க அடிப்பேன் பாட்டை பாடி. எங்கே நான் உட்காந்து உடுக்க அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? ஏட்டா ஏட்டா அதுக்குள்ளே அங்கே போய் உட்காந்து உடுக்க அடிச்சுக்கிட்டு அவன் எப்படி என்ன அவசரத்தில் வெளில.
உனக்கு தானே அடிப்பான்.
இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? ஏதாவது பாத்ரூமில் சலக்குன்னு தண்ணி ஊற்றுற சவுண்டு கேட்கும்.
ஆ
இவன் எங்கிட்டு போவேன், அவன் நின்ன இடத்துல இருந்து கதவை திறந்து போயிடுவாங்க. ஐயோ நின்ன இடமும் போச்சேடா அப்படின்னு ஏமாந்து போயிடுவேன். இங்கே வருமா, ஆம்பளை மேல உள்ள தப்பெல்லாம் நான் சொல்லிட்டேன், பொம்பளை மேல உள்ள தப்ப உங்களால சொல்ல முடியுமா?
ஆ என்ன? ஆ ஏங்க நாங்க பொம்பளை எல்லாம் தப்ப செய்யறது இல்லைங்க.
ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது யாருங்கிற
யாரு?
ஆ.
ஆம்பளை தான்.
நீங்க தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு குடும்பத்தை கட்டி கேட்கறது பெண்கள் நாங்க தாங்க.
ஏய், ஒரு பேச்சுக்கு சொல்றேன்,
என்னைக்குமே நாங்க தான் மேல, நீங்க தான் கீழே.
இப்ப மாத்தி விட்டுருப்பாங்க இவ்வளோ இருக்கு. ஆமா, இப்ப நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
யோ கொன்று கொண்டு பாத்துக்க, கதை விடுற.
ஒரு பேச்சுக்குமா கதை விடுறேன்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நம்மளுக்கு ஒரு புள்ள இருக்கு. நான் சொல்றேன், ஏய் இவ்வளவு தூரம் பேசுறாயா, இவ கூட என்னால வாழ முடியாது, அத்து விடுங்க, நான் புள்ளைய கூட்டிட்டு நான் போறேன்.
யோ இந்த பாரியா, உன்கிட்ட இனி நான் வாழ முடியாது. இங்க பாரு, உங்க அம்மாவுக்கு எனக்கு சண்டை வந்துச்சுல, என்னைக்காச்சும் எனக்கு ஏத்துக்கிட்டு கேட்டியா?
ஆமா,
உங்க அம்மாவுக்கு தானே கேட்டேன், எனக்கு ஏத்துக்கிட்டு கேட்டியா நீ?
அடே அப்பா, இங்கே மத்தளத்துக்குனாச்சும் ரெண்டு பக்கம் இடி. ஆனா ஆம்பளைக்கு படுற பாடு இருக்கு. இங்கிட்ட அம்மாவுக்கும் பேச முடியாம, இங்கிட்ட பொண்டாட்டிக்கும் பேச முடியாம, இப்படி நேரா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போனான்னு வச்சுக்க, அவங்க அம்மா பாப்பா என்னப்பா அப்படின்னா போதும், சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம். உள்ள போனான்னு இப்பதான் வர்றியா பாப்பா, 10 மாசம் சுமந்து பத்த வயிறா. அவ பேச்ச கேட்டுட்டு இந்த ஆட்டம் ஆடுறான் பாரு. ஒரு வாய் சோறு, ஏடா நான் என்னடா கேட்டேன், என்னடா கேட்டேன், ஒரு வாய் சோறு தானடா கேட்டேன், நான் பாதாம் பிஸ்தா பருப்பாடா கேட்டேன். காசை வாங்கி விட்டு அங்கேயே சொல்கிறேன், பெத்த வயிறா ஒப்பனை பாடுறா, சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுடா. போய் தண்ணியை போட்டு முரட்டு போதில் இப்படி இருப்பாரு. ஒரு வாய் உங்கள் அப்பனால பேச முடியாது, எப்படி பேச முடியும்? முட குடியா குடிச்சா தொண்டை வரைக்கும் குடிச்சா முண்டை எப்படி பேச முடியாது. 10 மாதம் பெத்த வயிறு, நீ போப்பா போ, உன் பொண்டாட்டி என்ன சொல்ற போய் கேளு. போய் பொண்டாட்டியை போய் மிரட்டுவேன். என்னடி என்ன என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? பொண்டாட்டி இல்லை 3 வகை இருக்கியா? முதல் ரகம் எப்படி தெரியுமா? புருஷன் பேசும்போது திருப்பி திருப்பி பேசுறது. என்னடி என்ன பேசுற, என்ன பேசுறாங்க, மண்டையா பொழந்து, என்ன மண்டையா பொழந்துருவிய, தேவையில்லை, என்ன தேவையில்லாம பேசுறாங்க, எங்க அம்மா என்ன எங்க அம்மாட்ட உங்க அம்மாட்ட என்ன அம்மாட்ட என்ன பேசுறாங்க. இது ஒரு ரகம். இந்த பொம்பளைய கூட நம்பிடலாம். ரெண்டாவது ஒரு ரகம் இருக்கு தெரியுமா? என்ன பேசினாலும் வாய்க்கல முனை முனை பேசுறது. மரியாதை இருக்கிற அந்த இல்லை உங்க அப்பா எடுக்க போனி முதல்ல என்ன எங்க அப்பாவுக்கு போட்டுருந்தாங்க. டேய் என்னடி தேவையில்ல, என்ன தேவையில்லாம பேசுனாங்க, என்ன பண்ணாங்க, இது பண்ணாங்க, அது பண்ணாங்க, அப்படிங்க வாய்க்குள்ள முனைகிட்டே கிடப்பா. இந்த 2 ரகம் பொண்டாட்டியை கூட நம்பிடலாம். மூணாவது ஒரு ரகம் இருக்குல்ல, புருஷன் பேச பேச ஏண்டே மரியாதை இருக்கிற இல்லாட்டி உங்க அப்பா வீட்டுக்கு போடி மேலே என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன தேவையில்லாம பண்ற அவன் பேசிருக்கும் போது ம் ம் நீ பேசுறா பேசு, அம்மிக்கல்லு பக்கத்தில் என்ன படுத்து கிடப்ப, பேசுறா நீ பேசுறா தேடி என்ன 5 லிட்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீல்ல, நீ பேசுறா.
அது எது?
ஒரு சம்பவம் தெரியுமா? கொதிக்கிற எண்ணெயை 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பொம்பளை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சா, புருஷன் முன்னாடிக்கு சண்டையா, எண்ணெயை தூக்கி இதில் ஊற்றி பிடிச்சாப்பியா. எனக்கு என்ன பயம்னா 3 நாளைக்கு முன்னாடி தான் 5 லிட்டர் நல்லெண்ணெய் வேற வாங்கி கொடுத்தேன். 3 நாளாவது தான் வீட்டுக்கு போய் இந்த நியூஸை கேட்டதுலேருந்து எவ்வாறு எண்ணெய் எண்ணெயை ஊற்றி விட்டாலும் வச்சுக்க போச்சு சுத்தமா. ஆனால் இவ்வளோ பிரச்சனை நடக்கும்ல, இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்க பொண்டாட்டி இப்பெல்லாம் பேசாமல் இருக்கு, எதுவுமே பேச மாட்டா. புருஷன் பேச பேச கேட்டுக்கிட்டே இருப்பா பார்த்துக்க. இந்த 2 ரகம் பொண்டாட்டியை கூட நம்ம எல்லாம் 3 ரகம்னு சொன்னேன்ல, அது என்ன இருமான்னு ராத்திரி 8 மணி ஆயிரும். ஆனோடனே இவன் போய் சாப்பிட உட்காருவேன். சாப்பாடை போடும். இவன் சொல்லுவேன், இவன் உட்கார்ற சைஸை பார்த்துன்னு கண்டுபிடிச்சேன். இல்லை நீ போடி, நான் போட்டு சாப்பிடுக்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, உப்பு உப்பு பத்தால எம்பிய. இவனுக்கு ஆஹா இதை 7:30 இழுக்க போகிறான்னு தான் இருக்கேன் அப்படின்னு கரெக்டாக புரிஞ்சுக்குவேன். அவன் புரிஞ்சுக்கிட்டே என்ன, இல்லை நீ போடி, இல்லை ரசம் ரசம் காப்பிய நான் எடுத்து அந்த ஊற்றுறேன் அப்புறம் என்ன சோத்தை போட்டு குழம்ப ஊற்றி சோத்தை அள்ளி வாயில் வைக்க போகிற நேரத்தில் நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிச்சோடனே அவன் சோத்தை திங்க தோணுமா அவனுக்கு?
ஆமா. ஆ
நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. ஐயோ என்ன பேச போகிறாளோ, இல்லடி நீ போடி, சாப்பிடுங்கிறல்ல சாப்பிடு, நீ நல்லா சாப்பிட்டு இரு, நீ நல்லா சாப்பிட்டுறியா, உங்கள் ஆயி உங்கள் அம்மா பேசுகிறப்ப மட்டும் பேசிக்கிட்டு இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. முடிச்சோடனே போடி பேசிக்க முடியும் போடி பேசுகிறேன், இதை பேசிக்க முடியும் போடி, இந்த பேசிக்க போ பேசுமா
எப்பயா பேசுறது? எப்ப பேசுறதுங்கிறேன்? யோ இந்த மாதிரி யோ இப்ப நீ வரலன்னு வச்சுக்க.
அட இருமா பேசிக்க. ராத்திரி 10 மணி ஆயிரும். 10 மணி ஆனதுக்கப்புறம் படுக்க போற டைம் வந்துருப்புல. அது சொல்லிக்காமல நான் பொண்டாட்டி பாருப்பா ஃபர்ஸ்ட்.
உங்க அம்மாவுக்கு எதுக்கிட்டு பேசிட்டு என்ன பாத்துக்க.
இல்ல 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 அது இப்ப எல்லாம் ஒண்ணும் பேசாது, இப்ப பேசாத பாடு. இல்ல சும்மா பாடுப்பா, சும்மா பாடு. 10 மணி ஆன உடனே நம்மளால வருவேன் அந்த சைஸா
ஏன்னா இன்னொரு தலை வேணுமா?
விளக்கமா பேசாம அது சைஸா ஆரம்பிப்பேன். ஏமா சரி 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 இல்லடா இல்ல அந்த தோடு இல்ல தோடு என்னமோ மாத்தணும்.
போயங்கிறேன்னு
நீ
ஒரு இது புடுங்க வேண்டாம், போ.
10 மணிக்கு இங்க கிடக்க முடியாது அவனால, வண்டி இங்க செயல்பாட்டுல இருக்கு. இல்லம்மா லைட்டா ஏன் நான் கோத்துக்கிறேன்?
போயங்கிட்டு முதல்ல வெளில போ, வெளில போங்கிறல்லையா?
இல்ல இல்ல அவ கிடக்குது. எங்க அம்மா லூசு முட்டை பேசுற, நீ கேட்கலாமா? நீ மாதிரி இல்ல இல்லடா உனக்காண்டி பேசுறேன் கலடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
உங்க அம்மா பேசுறதே கேட்டேன், எனக்காண்டி பேசினியா நீ?
ஏன் என்ன
போய்
இதுக்கு காலை மட்டும் லைட்டா தூக்கி போட்டா எனக்கு ஏன்டா சாண்டா குடிக்க அவிச்ச முட்டையை கடிக்கி இதுக்கு மட்டும் அடையாந்து அலைவேன்.
ஆமா எடியாத.
அங்கே உங்க ஆய் பேசுறப்ப மட்டும் வாயை புடிச்சுக்கு மூடிக்கிட்டு கிடப்பேன்.
ஆமா
ஏன்டா இது தேவை மச்சராடா உனக்கு, ஏன்டி நீ சண்டையை கட்டிடுவா. உடனே நம்மால் பார்ப்பேன், யாரு இப்போ என்ன விளாங்குற, இப்போ என்ன விளாங்குற, தேவையெல்லாம் பேசுறாள் வச்சுக்கோங்க.
ஆமா இந்த பாரியா, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
பார்ப்பேன் வளைச்சி சுத்தி லைட் கீட்டுலாம் ஆஃப் ஆகிருக்கும். பார்ப்பேன் 12 சத்தியமா என்னால முடியாது.
ஐயோ கால விடியா, அது சரியா எழுதுறியா?
டக்குன்னு நம்மால் சரண்டர் ஆகி காலில் விழுந்துருவேன். உடனே நீங்க மனசு மாறிடணும்.
சரி விடியா, போனா போயிட்டு போகுது.
நீங்க ஆமாம்மா.
சரி சரி.
அதனால நம்ம அப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது.
ஆ
இந்த லைட்டா ஆஃப் பண்ணவா?
சரி சரி பண்ணிக்கயா. லைட்டை தானே நிப்பாட்டுறாங்க, சரி நிப்பாட்டிக்க.
தலைவாணி கொடுத்து தலைவாணி கொடுத்தவன் கொஞ்ச நேரம் கேட்கிறேன். தலைவாணியை ஃபுல்லா பச்சாக்கிட்டு இப்ப ஆம்பளையை தான் கடைசியில எல்லா வகையிலையும் சமாதானமா போறது நாங்க தான், சலிச்சுக்கிட்டு போறது நாங்க தான்.
ஆ அதனால
அதனால இப்ப பாரு, நான் தான் சலிச்சுக்கிட்டு போவேன்.
நான் தான் சகிச்சுக்கிட்டு போறேன்னு சொல்றேன்.
நான் சகிச்சுக்கிட்டு போறேம்மா.
ஆமா, நாங்க தாங்க சகிச்சுக்கிட்டு போறோம்.
ரெண்டு பேருமே சகிச்சுக்கிட்டே போவோம்.
ஆ இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த இடத்துல? என்ன வியாபாரம்?
பழம் பழம்.
பழ வியாபாரம். எதுல ஆரம்பிச்சிச்சு? குடும்பத்துல வந்து இப்ப குடும்பம் மேட்டராகவே முடிச்சு போச்சு.
ஏங்க இந்த புள்ள புள்ளன்னு சொன்னீங்கல்ல, அந்த புள்ள எனக்கு தாங்க சொந்தம்.
ஆமா. ஏய், புள்ள எனக்கு தாண்டி சொன்ன, புள்ள எனக்கு தான் சொன்ன.
எனக்கு தான் சொந்தம். எனக்கு தாங்க சொந்தம். எனக்கு தான் சொந்தம்.
இப்ப சண்டை வந்து பிரிஞ்சு போச்சுன்னா புள்ள எனக்கு தாண்டி சொன்ன.
எப்படி சொந்தமாகும்?
நீ என்ன பண்ண?
10 மாசம் வந்து பெக்கிறது நாங்க தானே.
10 மாசம் முன்னாடி, 10 மாசம் முன்னாடி 2 மாசம் உன்னைய போட்டு கொமக்கினது நான் தானே.
அப்ப அந்த புள்ள எங்களுக்கு தானே சொந்தம்.
நான் கொம காட்டி புள்ள என்னடா இழுக்கிறடே? 2 மாசம் நான் கொமக்கினதுனால நீ சுமந்த.
யோ 2 மாசம் பெருசா 10 மாசம் பெருசாயா?
இப்ப நான் கேட்கிற பதில் சொல்லுமா?
ஆ சரி.
நான் கேட்கிற பதில் சொல்லிட்டேன்னா புள்ள உனக்கு தான் சொந்த, நீ எடுத்துட்டு போ.
ஆ சரி.
இப்போ நான் ஏடிஎம்ல பணம் எடுக்க போறேன்.
ஆமா
ஏடிஎம் கார்டை கொண்டே சொருகிறேன்.
சரி.
சொருகினதுக்கப்புறம் பணம் வெளியில வந்து விழுந்துருது.
ம் ம் சொருணவங்களும் சொந்தம்.
பணம் வெளியில வந்து விழுந்தா பணம் யாருக்கு சொந்தம்? நல்லா கேட்டுக்கங்கய்யா. பணம் யாருக்கு யா சொந்தம்?
சொருணவங்களும் சொந்தம்.
சொருகினவன் தானே சொந்தம்.
ம் நீங்க தான்.
உன்னை கல்யாணம் பண்ணது யாரு? யாரு? பிள்ளை வெளியில வந்துச்சா?
ஆமா.
பிள்ளை எனக்கு தான் சொந்தம். ஏடிஎம் சொருகினது யாரா? அண்ணாட்டா. நான் போடும் போதே பார்த்து தாண்டா போடுவேன்.
ஆ
இதுல போட்டா பணம் இருக்கும் இருக்காதுன்னு.
ஆ
ஒரு சில பேங்கில் போனோன்னு டெபிட் ஆயிரும். ஏடிஎம் மிஷினே உள்ள முழுங்கிக்கு.
ஏங்க அப்படி?
பாதி பணம் அப்படித்தாம்மா என் பணம் போச்சு.
ஆ அப்ப வெகு மிஷினை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்களோ?
போட்டு போட்டு எல்லாம் அது நல்ல மிஷின் நினைச்சு தான் நான் அதுல போட்டேன். அது கள்ள மிஷினு காசை உள்ள வாங்கி வச்சுட்டு இல்லைன்றுச்சுமா. அது வேற ஒன்றும் இல்லை, சிம் கார்டு இது கார்டு மாட்டிக்குதா?
சிம்
அது நீ நம்பர் ஒழுங்கா போட தெரியல. நம்பர் ஒழுங்கா போட்டீங்கன்னா டபக்குன்னு மாட்டாம இருந்திருக்கும்.
சரிங்க.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஆமா, இந்த இடத்துல என்ன வர பாக்குறீங்க?
பழம் இழந்த பழம்.
எழுத பழமா?
ஆமாங்க.
எத்தனை நாளா எழுதிய பழத்தை?
யோ பழம் இழந்த பழம் பார்த்துருக்கியா நீ முதல்ல? நீ பார்த்ததே இல்லை.
பார்த்ததில்ல.
அவ நீ பார்த்தது இல்லைங்கும் போது அப்ப தின்றுக்க மாட்டேன்.
நான் சின்ன பிள்ளையில தின்னதுமா இழந்த பழம், இந்த
ஆ சின்ன பிள்ளையில தின்றீங்களா? அப்ப அனுபவம் இருக்குங்க.
இழந்த வடை.
ஆ
இழந்த வடையை விட அந்த இழந்த வடை பிளாஸ்டிக்கை மின்னுக்கிட்டே அலை வாங்குவார்.
ஆ ஆத்தி அவனா நீ?
அப்படியே ஒரு பப்புளுக்கா மாதிரி. அது ஒரு டேஸ்ட்டுமா, அது ஒரு சுவையாக இருக்கு.
ஓ ஆ
மண்ணு அந்த பேப்பரை பிஞ்சு அப்படியே நஞ்சிரும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் துப்புவாங்க எங்க ஆளுங்க. என்ன பண்ணுது?
காலையில அவரும் கவலையப்படாதீங்க, காலையில அவரும் கவலையப்படாதீங்க. நீங்க
சரி,
எப்படி உறுதியா சொல்றிய?
தெரியுமியா, நானு ஜெயமாதவே தொர்ராஜ மாமா காசி மாமாலாம் வந்திருக்கோம்ல.
வந்தா மழை வராதா?
ஆமா, நாங்க எப்போ ஊரை விட்டு போறோமோ
அப்பதான் மழை வரும்.
அதுக்குள்ள இவர் வீடு காலி பண்ணி போறாரு. ஏன்னு வராது, நீ பேசாம கடை. இப்ப நாங்களா இல்லையா?
வராதுன்னே, இது மழையோட குஞ்சு.
நீ இங்க வா, இங்கிட்டு உட்காரு ஃபர்ஸ்ட், மறைச்சுக்கிட்டு இருக்காத, அதை மறக்காத. அவன் நம்மால் இப்பதான் பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குற, தூக்குறவனை கிளப்பி விடாத நீ பாரு.
அவன் முடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அவன் பாரு காரை அடியில ஓட்டு கிடக்கு.
சரிங்க, நான் பழைய பண்றேன்.
அடி கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில,
கடலை கொள்ள ஓரத்திலே,
அடி கொல்ல கடலை ஓரத்தில,
கொள்ள கடலே ஓரத்திலே,
கடலை கொல்ல ஓரத்திலே காண பீரா ரெண்டு இருக்க
கடலை கொள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க
அட பூரா அழக ஒண்ணு கலக்குது அம்மா என் மனசு கலக்குது அம்மா.
கலங்குதம்மா என் மனசு.
கலங்கு என் மனசு.
இந்த ரஞ்சனி இந்த இதோடு ஆடி ஆடியே ரஞ்சனி இந்த பேர் வச்சு கேட்குவார்.
என்னையா பேரு?
ரஞ்சனி, வினோஜினி, சுபாஷினி இருக்கட்டும், எந்த துணியா இருந்தா.
யூடியூப் எடுக்கிறாப்பா.
ஆமா, இப்படியே ஆடி ஆடி இப்படியே வருது. கடலை கொல்ல ஓரத்தில்
கொள்ள ஓரத்திலே கடலை கொள்ள ஓரத்திலே
அப்படி
பல்லாக்குழியாட வாடி வாடி
பல்லாங்குழியாட வாடி,
பல்லா புள்ள போல படி போடி பல்லாக்குழியாட வாடி.
பல்லாங்குழியாட வாடி.
என்னையா பண்ணிட்டு இருக்க?
காலை பிடிச்சி இழுக்குது.
யோ இல்லையா, உன்னை ஆஞ்சநேயர் வேஷம் போட சொன்னாங்க.
ஆஞ்சநேயர் வேஷம். ஏய் அடியா பார்த்தா ஆஞ்சநேயர் வேஷம் போட்ட மாதிரியே தெரியுது.
இல்ல ஆஞ்சநேயர் எப்படி இருப்பார்ல?
அல்லல வலிச்சு விட்டுருச்சு. அதை பேலன்ஸ் பண்றக்காண்டி காலை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நான் என்னடா வேலை பார்த்தேன், எங்கடா வேலை பார்த்தேன்? பேசாம இருடா, என்
ஏங்க
வண்டி செட்டுக்கு போயிடுச்சா?
வேதனை என் வேதனை உனக்கு தெரியாதுடா.
என்ன ரொம்ப பெரிய வேதனையா இருக்குமோ? ஏங்க சிரிக்காதீங்க,
ஏன்னா அழுதுகிட்டு இருக்கேன் இருக்குன்னு.
அழுகிறீங்களா?
அரியா ஏ சின்ன புள்ளே செவத்த ஏ செவத்த புள்ளே செவத்த புள்ளே செவத்த புள்ளே
ஏ சின்ன புள்ளு, ஏ செவத்த புள்ளு, செவத்த புள்ளு, என்னது என்னது?
செவத்த புள்ளே ஏ யாரு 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 யாரு
ஏ ஓபி அடிக்கிறான்.
யார் சொன்னா ஓபி அடிச்சா? யார் சொன்ன ஓபி அடிக்கிறேன்னு?
அப்படின்னா என்ன?
ஓபின்னா தெரியாது, அவுட் பேஷண்ட். ஆஸ்பத்திரியில் சொல்லுவாங்களே, ஓபியா நீ ஓபியா அப்படின்னு கேட்பாங்களே ஆஸ்பத்திரியில்.
இல்லை இல்லை,
அது மாதிரி நீ ஓபியாமா, அப்புறம் என்னைய ஓபியாங்கிற?
ஏய் கொன்று ஓடியா.
ஏன் நல்ல வார்த்தை தானே, ஏன் அப்படி சொல்லுது?
அவுட் பேஷண்ட்டுங்கிறத சுருக்கி ஓபி பேஷண்ட் அப்படின்னு.
ம்.
புறநோயாளி, உள் ஓபி சீட்டு வாங்குறோம்ல, அது ஓபி சீட்டு, அதான் அவங்களே கேட்பாங்களே.
ஓபி அடிக்கிறதுனால ஓபி
வந்தாலி வாடி மதுரை சுண்ணாம்புதாடி போனாடி மோடி புதுக்கோட்டை போயிடாடி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
யார் இதெல்லாம் ஒரு டான்ஸுமா?
இப்பதானே போயிட்டு வந்தீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் முன்னாடியே போயிட்டு 2 மணி நேரம் ஆகுது. அடுத்த ரவுண்டுக்கு அப்புறம் போவோம்.
ஓஹோ,
தொர்ராசு மாமா, அவன் நம்மால் ஆப்ரேட்டர், அவனை கெடுத்து விடாத நீன்னு அவன் கேட்குறான்னு சொல்லி நீ தண்ணி அவனுக்கு போய் வாங்கிட்டு வர சொல்றியே, பண்ணலாமா முதல்ல?
மாலை ஓட்டிருக்காப்ல என்னன்னு
நீ எல்லாம் அவர்கிட்ட போய் சொல்லி விடுற? எப்பேற்பட்ட ஊர் இந்த ஊரில் நீ இப்படி பேசலாமா?
ம்.
ஃபஸ்ட்டு அந்த பேச்சே பேசாத முதல்ல.
நீ எதுக்கு என்கிட்ட சொன்ன? நீ தான் சொன்னா நீ வாங்கிட்டு வர சொல்லி.
என்ன
ஏன்னா இத்தனை பேர் இருக்க, உனக்கு மட்டும் வாங்கிட்டு வர சொல்ற? அடி கண்ணை துறக்கணும் சாமி,
கைய பிடிக்கணும் சாமி.
உன் கைய பிடிக்கணும் காமி. ஏய், வந்து இறங்குடா, வந்திருக்கிறது யாரா?
கண்ணை துறக்கணும்
கைய பிடிக்கணும் காமி.
ஏமா சாமி சாமி பாட்டு பாடுற, நீ என்ன பிடிக்க மாட்டேங்கிற?
யோ, எதை பிடிக்க சொல்ற? ஓ, விகுது போடுமா? என்கிட்ட இல்ல, எங்க திருநீரு.
விபூதி இல்லாட்டியும் பரவாயில்லம்மா, சும்மா ஏதாவது இப்படி எடுத்து இப்படி போட்டு விடுமா.
ஓஹோ, சரி பாடுங்க.
கண்ணை திறக்கணும் சாமி.
கைய பிடிக்கணும் காமி.
ஐயோ சாமி,
இது எந்த சாமி?
இந்த சாமி முகரையில போடுது. அடி
என்ன ஏங்க
உங்க ஊர்ல சாமி இருந்தா எப்படி அதை பிடிப்பாங்க?
இல்லைங்க.
நீ என்னைய பிடிக்க மாட்டேங்கிற ஒழுங்க.
எனக்கு ஐயோ சாமி எனக்கு வரலங்க.
இல்லாட்டி என்னைய பிடிமா
சரிங்க.
போலாங்கிட்டு. டாய், எந்த ஊர்ல சாமி எங்கே பிடிச்சிட்டு சாமி சாமி சாமி
இந்த சாமி. ஆனா இந்த சாமி இப்ப வரைக்கும் மலை ஏறாதே.
எப்படி ஏறும்? மேலே ஏறும். சாமி ஆடும் போதே கரெக்டாக கண்டுபிடிச்சி விடணும்.
எப்படி?
யாரோட பொண்டாட்டி சாமி ஆடுதுன்னு. சைக்கிள் கடைக்கார பொண்டாட்டி சாமி இருந்துச்சுன்னு வச்சுக்க, அது இந்த காத்தடிக்கிற நேரத்துல வரும்.
ம்,
அடி கூப்பிட்டா ஓடி வருவாளா? காத்து போயிருச்சு. டீ கடைக்காரருக்கானே நான் விளையாடி தான் சொல்றேன், நீ பாட்டுக்கு டீயில் பேதி மாத்திரதும் கலந்து கொடுத்து விட்றாத சாமி. அது டீ ஆத்திர நிலப்பெல்லாம் வரும்.
எப்படி
அடி கூப்பிட்டா ஓடி வருவா. டிரைவர் ஒன்று அடிக்க வந்துச்சுன்னு வச்சுக்க, பசு ஓட்டுற நிலப்பெல்லாம் வரும். அடி கூப்பிட்டா ஓடி.
ஓடி வருவாளா?
கண்டக்டர் பொண்டாட்டிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, ஊதிக்கிட்டு தான் வரும். கூப்பிட்டா ஓடி. ஒரு சில பேர் பொறுமையாக இருப்பாங்க. பொறுமையாக இருக்க முன்னாடிக்கெல்லாம் சாமி வந்துச்சுன்னு வச்சுக்க, சவுண்டே வெளியில் வராது.
ம்,
Oh my God, oh my God, oh my God.
என்னது ஓமை காடுங்குது?
வெள்ளைக்கார சாமி அப்படிதான்.
ஓஹோ,
கொஞ்சம் சாமி ஓவர் வந்துருச்சுன்னு வச்சுக்க, oh my God, oh my God, oh yeah,
ம், Aha,
final touch, oh yeah. அடியே அடியே கடியே கடியே புடியே புடியே அடியே அடியே. நான் தனித்தனியா ஆடுறேன், நீ எதுக்குல இப்ப சுத்தி சுத்தி வர? என்னடா பெரிய கரகமா இருக்கு.
சொல்லிட்டு செய்யறது இல்லையா?
யோ, தனியா ஆட போறியா?
நான் போனா பிடிக்கிற என்னமோ கபடியில நான் ரைடு வர போற மாதிரி.
அடியே அடியே கடியே.